Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இவங்களுடைய பேர் தான் சுமதி. இவங்களும் இவங்க தம்பி ரவியும் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு நாலு பேரும் ஒரே குடும்பத்தில் ஒன்றா தான் வாழ்ந்து கொண்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய குடும்பம் வந்துட்டு கொஞ்சம் ஒரு நடுத்தரமான குடும்பம்தான். நம்ம சுமதி வந்துட்டு ஒரு சின்ன வயசுலேருந்தே நல்லா படி படிக்கக்கூடிய ஒரு பொண்ணு தான். பிஎட் வரையும் படிச்சுட்டு படித்து முடிச்சுட்டு தன்னுடைய ஊருக்கு பக்கத்தில் இரு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு இருக்க இருந்தாங்க. நம்ம சுமதி வந்துட்டு வேலைக்கு போ போனதுக்கப்புறம் தன்னுடைய குடும்பத்தில் பண கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. என்ன தன்னுடைய அப்பா அம்மா வந்துட்டு ப படிக்கலைனாலும் அவங்க வந்துட்டு டெய்லியும் கூலி வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் விவசாய நிலத்தில் அது மூலிமா வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தை ரொம்பவே சந்தோஷமாக தன் சந்தோஷமாக தான் வாழ்ந்து கொண்டே இருந்திருக்காங்க. நம்ம ரே நம்ம சுமதியும் திருமணம் வயதாகியும் இன்னமும் வந்துட்டு திருமணம் இன்னும் வரன் வ வ வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுமதியும் இப்போதைக்கு திருமணம் பண்ண வே பிடிக்கல, கொஞ்சம் நாள் கழித்து நான் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைக்கு போய் அது மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்தை ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ரவி வந்துட்டு இப்போ தான் கல்லூரி கல்லூரி படிப்பு இரண்டாம் இரண்டு ஆண்டுகள் படித்து முடிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வருட காலத்தில் தன்னுடைய படிப்பை முடிச்சுட்டு அப்புறமா தன்னுடைய குடும்பத்திற்காக வேலைக்கு போய் நம்முடைய நம் நம்மளுடைய அம்மா அப்பாவை எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷமாகவே பார்த்துக்கலாம்னா பார்த்துக்குவான் அப்படின்னு சுமதி வந்துட்டு பெருமையாகவும் ந பழகிட்டு இருந்தாங்க. நம்ம ரவி கூட சின்ன வயசுலேருந்தே நம்ம சுமதி வந்துட்டு அக்கா மாதிரியே ஒரு உறவில் பழகாமல் நம்ம ஃப்ரெண்டு ரீதியாகவும் ரொம்பவே அவங்க கூட ஈடு ஈடுபா ஈடுபாடாகவே பழகிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாத நல்ல ஒரு பழக்கத்தோடயே பழகிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய அம்மா அப்பா கிட்ட கூட சொல்ல சொல்கிறாங்களோ இல்லையோ, தன்னுடைய தம்பி ரவி கிட்ட வந்துட்டு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்போ தான் நம்ம சுமதி வந்துட்டு கல்லூரி போயிட்டு இருக்கும்போதே ஒரு பயணம் ஒரு பயணம் வந்தது. லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, லவ் பண்ணி இருக்காங்க. ரொம்பவே ரொம்பவே ரெண்டு பேருமே டீப்பாக லவ் பண்ணியும் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில திருமணம் மட்டும்தான் ஆகலை. மற்றபடி திருமணத்தை தாண்டி ஆனால் ஒரு உறவு முறையில் அவங்க ரெண்டு பேருமே ஈடுபடவும் செஞ்சிட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ரஞ்சித்து நம்ம ரவிக்கிட்ட சுமதி வந்துட்டு மறைக்காமல் உண்மையும் வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலேயே நம்ம சுமதி எப்போவுமே நம்ம ரவிக்கிட்ட வந்துட்டு பார்க்குற விதமாக விதமே இருக்கட்டும், பேசுகிறது விதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ரெட்டை அழுத்தத்துலேயே தன்னுடைய அக்கா கிட்ட வந்துட்டு பேசுகிறத வழக்கமாகவே வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ரொம்பவே ஈடுபாடாகவும் இருப்பாங்க. நம்ம சுமதி பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாகவும் இருப்பாங்க. அவங்களுடைய உடல் தோற்றம் வந்துட்டு பார்க்கறதுக்கு அவ்வளவு ஒரு கவர்ச்சியான ஒரு உடல் தோற்றத்தையும் கவர்ச்சியாகவும் இருக்கவும் செய்கிறது. நம்ம ரவி அவங்களுடைய சொந்த அக்கா மேலே ஒரு கண் வச்சுட்டு இருந்து கொண்டே தான் இருந்தான். ஆனால் தன்னுடைய அக்காவாக இருக்காங்களே, என்னம்மா என்ன பண்ணுறது, அக்கா கிட்ட எப்படி தன்னுடைய ஆசையை வந்துட்டு வெளிப்படுத்துறது அப்படின்னு பக்கத்து ஊரில் ஊரில் ஸ்கூலுக்கு வந்துட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம சுமதி அக்கா கிட்ட வேலைக்கு போனதால் எல்லாத்துக்குமே தனியாக தனித்தனியாகவே மொபைல் வந்துட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு மொபைலில் இரவு நேரத்தில் நம்ம சுமதி வந்துட்டு ஒரு சில வீடியோக்களை பார்த்து அவ அவங்களுடைய ஏக்கத்தையும் வந்துட்டு தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சுட்டு ஆரம்பித்து இருக்க இருக்கிறாங்க. அப்படி தான் ஒரு நாள் பாத்ரூமில் போயிட்டு நம்ம சுமதி வந்துட்டு சொல்லு செல்லில் சில வீடியோக்களை பார்த்து அவங்க சந்தோஷமாக இருந்ததை நம்ம ரவி வந்துட்டு நேரடியாகவே பார்க்கவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்துலையும் தூக்கம் வராமல் தன்னுடைய அக்கா சுமதி வந்துட்டு அந்த சில வீடியோக்களை பார்த்து சந்தோஷமாக சந்தோஷமாக அவங்கள பா அவங்களே சந்தோஷப்படுத்திக்கிற நம்ம ர ரவி வந்துட்டு நேரடியாகவே பா பார்த்துட்றாங்க. பார்த்த அந்த ஒரு நிமிஷமே ஏன் நம்மளுடைய அக்கா வந்துட்டு இந்த மாதிரி தன்னுடைய ஏக்கத்தை தீர்த்துக்கிறதுக்கு பதிலாக நம்மள அந்த இடத்துல நம்ம அக்காவுக்கு உதவி செஞ்சு அவங்களுடைய ஏக்கத்தையும் நம்ம தீர்த்து வைத்து வைக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு நாள் தான் நம்ம அக்கா வந்துட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கிறது. வரணும் அக்கா நம்ம அக்காவுக்கு வந்துட்டு ஒன்றும் தேடி வர மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் வேறு யார் யார்கிட்டயோ நம்ம அக்கா வந்துட்டு போயிட்டு என்றைக்கி ஏமாந்து இப்போ வந்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம அந்த ஏக்கத்தையும் நம்ம மூலிமா தீ நம்ம மூலிமா தீர்த்து விட்டால் என்ன அப்படின்னு வேறு ஆளுங்கக்கிட்ட மறுபடியும் நம்ம அக்கா வந்துட்டு மாட்டிக்க வே மாட்டிக்க வேண்டாம். அதனால் நம்ம நம்ம வந்துட்டு அந்த ஒரு ஏக்கத்தையும் தீர்த்து வச்ச என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ரவி வந்துட்டு முடிவெடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தன்னுடைய அக்கா கிட்ட எப்படி அந்த விஷயத்த வந்துட்டு வந்துட்டு சொல்கிறதுன்னு தெரியாமல் ட்ரெஸ் மாற்றும் போதும் குளிக்கும் போதும் தன்னுடைய அக்கா வந்துட்டு உரசி பேசுகிறதும் அக்காவை உரசி பேசுகிறதும் ரொம்பவே நெருக்கமாக நல்லாவே பழகும்படி தெரியும்படி ரவி பே பேச நெருங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய தம்பி வந்துட்டு என்னை வந்துட்டு அவனுடைய அவனை என்னை நெருங்குறான், ஆனால் மட்டும் இல்லாமல் அவனுடைய பார்வை பேச்சு எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சுமதி கண்டுபிடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம சுமதி ஏக்கத்தில் இருந்தாலும் க கண்டும் காணாமல் தான் தன்னுடைய தம்பி கூடயும் தம்பி கூடயும் அப்படி இப்படியும் கொஞ்சம் நெருக்கமாகவே அப்படி ஒரு நாள் நம்ம ரவி கூட வந்துட்டு கல்லூரி கல்லூரிக்கு ரிட்டன் வரும்போது த கல்லூரிக்கு ரிட்டன் வரும்போது தான் நம்ம சுமதி வரும்போது வந்துட்டு ர ரவி வந்துட்டு ஒரு விடுதியில் வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கிட்ட ரொம்பவே நெருங்கி பழகியும் பே ப பேசுகிறது நம்ம சுமதி வந்துட்டு பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு தீர்வும் தெரியாமல் நம்மளுடைய தம்பியை வந்துட்டு நம்ம கண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் மனசோட வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படியா அப்படி தான் நம்ம சுமதியும் வந்துட்டு ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வரும்போது நம்ம ர ரவி வந்துட்டு அந்த ஒரு பொண்ணு கூட ரூம் போட்டு அந்த ஒரு ரூமில் அந்த ஒரு பொண்ணு கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டு வெளியே வரதை நம்ம சுமதி வந்துட்டு தன்னுடைய ரெண்டு கண்ணுலையும் கண்ணாலையும் பார்த்துட்டாங்க பார்த்துட்றாங்க. அன்னைக்கு ஈவினிங் நம்ம ர ரவி கூப்பிட்டு, இன்றைக்கி ஒரு பொண்ணு கூட நான் உன்னை பார்த்தேன், நீ வந்துட்டு நீ தான் அந்த குடும்பத்தில் நல்லபடியாக ச படித்து நம்ம அப்பா அம்மாவை எல்லாத்துடைய கனவையும் இன்றைக்கி நி நினைவாக்குவன்னு ரொம்பவே சந்தோஷமாக எங்களை பார்த்துக்குவ அப்படின்னு நாங்கள் ஒரு கனவு கனவில் வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த வயசுலேயே உனக்கு என்னடா பழக்கம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கண்டிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இல்லை, நான் எங்கேயுமே போகலை, நான் கல்லூரிக்கு தான் எனக்கு போனேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தீர்மானமாக சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக நம்ம சுமதி வந்துட்டு, நான் உன்னை இன்றைக்கி பார்க்கல, நான் கடந்த சில மாதங்களாகவே உன்னை நான் கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். நான் என்ன ஒரு நாளைக்கு நாள் உன்னை கா ஒரு நாள் வந்துட்டு உங்கள் காலேஜ் வந்துட்டு நான் உங்கள் பிரின்ஸிபலாக பார்த்து நீ காலேஜ் போகிறியா இல்லையா என்ன கே கேட்டு வேணும்னா வந்து கே கேட்டுக்குங்க.
அப்படின்னு சொல்லியும், நான் வந்து வேணா கேட்கட்டுமா, வந்து கேட்கட்டுமா அப்படின்னு சொல்லி நம்ம சுமதி வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இருங்க, அப்போ தான் நம்ம ரவி வந்துட்டு உண்மையாக சொ ஒத்துக்குவாங்க ஒத்துக்குவான். அந்த ஒரு பொண்ணு கூட நான் வந்துட்டு தவறான ஒரு விஷயத்தில் தான் பழகிட்டு இருக்கேன். ஆனால் நான் நான் வந்து டைம் பாஸ்க்கு தான் ப பழகுறேன். அந்த பொண்ணுக்கிட்ட பழகிட்டு இருக்கேன். நான் அந்த அர்த்தத்தில் பழகுறேன்னு அந்த பொண்ணுக்கும் தெரியும். ஆனால் அந்த பொண்ணுக்கும் அது ஒரு விஷயமும் தே தேவைப்படல. நான் நான் வந்து டைம் பாஸ்க்கு தான் பழகுறேன், அதுக்கு வந்து ஒரு உதவி தான் இருக்கேன் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ரவி வந்துட்டு சொல்லவும் ஆரம்பிக்கிறான். உடனடியாக தன்னுடைய அக்கா வந்துட்டு என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியல. தன்னுடைய ரூமில் வந்துட்டு இருக்கும்போதே தன்னுடைய அக்கா கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்த மட்டும் நீ அம்மா அப்பா கிட்ட சொல்லிடாதடா, அப்புறம் அக்கா அப்புறம் என்னை கல்லூரிக்கு அனுப்பி விட மாட்டாங்க. நான் வந்துட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயமும் தெரியும். ஆனால் என்னுடைய வயசு காரணம் அப்படி நானும் எவ்வளோ நாள் தான் எப்படி தனியாகவே இருக்கிறது. உனக்கும் வரன் எதுவும் அமைய மாட்டேங்குது. என்னுடைய ஏக்கத்தையும் நான் யார்கிட்ட தான் போய் தீர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ரவி வந்துட்டு நம்ம சுமதி அக்கா கிட்ட பொ புலம்பவும் ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியாக சரி, நான் இனிமேல் என்ன சொ சொல்ல மாட்டேன், இனிமேல் சொல்ல மாட்டேன், இனிமேல் அந்த ஒரு பொண்ணு கூட நான் உன்னை பார்த்தேன் அப்படின்னா நான் உன்னை பார்த்தேன் அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொ ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே உடனடியாக நம்ம ரஞ்சித்தும் ஓப்பனாக, அப்போ நீயும் சொ டெய்லியும் ஏக்கமாக தான் இருக்க, எனக்கு தெரியும். நீ பாத்ரூமில் குளிக்கும் போதெல்லாம், நீ வீட்டில் தனியாக இருக்கும்போதும் மொபைலில் சில வீடியோக்களை பார்த்து நீ சந்தோஷமாக இருக்கிறத நான் எங்கள் ரெண்டு கண்ணாலேயும் பார்த்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் வெளியில் யார் கூடயும் தப்பு பண்ணக்கூடாதுன்னா அப்படின்னு நீ நினச்சின்னா நீ வந்துட்டு எனக்கு ஒத்துழைக்கிறியா? நீயும் ரொ ரொம்ப ஏக்கத்தில் தான் இருக்க, நானும் ரொம்ப ஏக்கத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே தன்னுடைய ஆசை வந்து ஆசையை வந்து சொல்லவும் ஆரம்பித்து இருந்தாங்க. அப்படி சொல்லும்போது அக்கா அதுக்கு தன்னுடைய அக்காக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே ஓகே அப்படின்னு சிக்னல் வ வந்துட்டு கொடுக்கவும் ஆரம்பித்து இருக்காங்க.
சுமதி. வெளியூர் வந்துட்டு கிளம்பும்போது மா கிளம்புற மாதிரி சூழ்நிலை வந்துட்டு அமைதி அமையும் போதெல்லாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் வீணாக்க வீணாக்க நம்மளால வீணாக்க வேணாம், வேறு எந்த ஒரு சந்தர்ப்பமும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அம்மா அப்பா ரெண்டு பேரும் இல்லாத நேரத்தில் தன்னுடைய தம்பி கூட அக்கா அக்கா தன்னுடைய ஆசை உல்லாசமாக உடலுறவு வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே பகல் நைட்டுன்னு கூட பார்க்காத அவங்களோட அப்பா அம்மா இல்லாத நேரத்தில் ரெண்டு பேருமே பகலும் நைட்டுன்னு பார்க்காம எப்பயுமே ஒன்றாவே உல்லாசமாகவே இருந்துட்டாங்க. சொந்த தம்பின்னு கூட பார்க்காம தன்னுடைய ஆசையை தீர தன்னுடைய தம்பிக்கு ஈடு கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாக ஒரு உல்லாச வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்துட்டு ஈட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு நான் நம்ம சுமதி வந்துட்டு வேலைக்கு போகலை, நம்ம ர ரவி காலேஜுக்கும் வந்துட்டு போகாமல் தன்னுடைய சொந்த அக்கா கூட ஆசை தீர தீர ரொம்பவும் சந்தோஷமாக இப்படி இருக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய அம்மா அப்பா தே அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் டெய்லியும் வந்துட்டு இரவும் பகலும் எப்பயுமே இதே போல் வழக்கமாகவே இருந்துச்சு. தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு தன்னுடைய அக்கான்னு கூட பார்க்காம தன்னுடைய அக்கா கூட ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏக்கத்தில் இருந்த நம்ம சுமதி அக்காவுக்கும் தன்னுடைய தம்பி ரவி மூலிமா நல்ல ஒரு சந்தோஷமாகவும் இருக்கிறதா ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே ஏக்கத்தில் இருந்த நம்ம அக்கா சுமதிக்கும் தம்பி ரவிக்கும் இந்த சுகத்தை வந்து ரொம்ப ஆசை மூலிமா உல்லாசமாக இருந்து ஆசைகளையும் தீர்த்துக்கிட்டாங்க. ஒரு வழியாக நம்ம ரவி வந்துட்டு கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு நல்ல ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் நம்ம ஒரு பொண்ணை பார்த்து கொஞ்சம் கம்பெனியில் இருக்கிற பொண்ணு கூட பழகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனதுக்கு அப்புறமாவும் நம்ம சுமதி அக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம ரவி வந்துட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வேறு ஒரு பொண்ணை வேலைக்கு பார்க்குற இடத்துலையே திருமணமும் பண்ணி முடி முடிச்சுக்கலாம்னு திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம சுமதி அக்காவை வந்துட்டு சுத்தமாக மறக்கவும் செய்ய செய்கிறாங்க. ஆனால் நம்ம சுமதியால் நம்ம ரவியை வந்துட்டு மறக்கவே முடியல. இருந்தாலும் தன்னுடைய தம்பி தம்பிக்கும் ஒரு எதிர்காலம் வந்துட்டு இருக்குது. அவனுடைய வாழ்க்கையும் இன்றைக்கி நான் வந்துட்டு அதே முடிச்சுக்கிட்டான், அவனே முடிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குன்னு தன்னுடைய அம்மா அப்பா மூலிமா தன்னுடைய ஒரு சொந்த அத்தை பையனே ம நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொந்த அத்தை பையனே மேரேஜ் திருமணம் திருமணம் பண்ணி வ வைக்கிறாங்க. ரெண் திருமணம் பண்ணிக்கிறாங்க.
அவங்க ரெண் அவங்க உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இன்றைக்கி திருமணம் பண்ணிவிட்டு அவங்க உங்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லி பலம் வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க குடும்பத்தில் அவங்க தம்பி ஒய்ஃபோட அவங்க சேர்ந்து வாழவும், இவங்க வந்து சொந்த அத்தை பையன் கூட நான் தனி திருமணம் பண்ணிவிட்டு நல்லா சேர்ந்து வாழ்ந்துட்டு ஒரு கூட்டு குடும்பமாக நல்லபடியாகவே சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்காங்க.